விஜயின் ‘மாஸ்டர் ப்ளான்'..கொக்கி போட்டு காத்திருக்கும் தவெக! செங்கோட்டையன் தாவியது இதற்குத்தானா? அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது ஒரு புதிய உத்வேகத்தை உருவாக்கியிருப்பது தெளிவாக தெரிகிறது. அவர் தவெகவில் சேர்ந்தவுடன் மேலும் பல முன்னாள் அமைச்சர்களும் அனுபவமுள்ள தலைவர்களும் விரைவில் வந்து சேருவார்கள் என அவர் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் கூறியிருந்தார். இந்த ஒரு வாக்கியமே தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு யூகங்களை எழுப்பியுள்ளது. யார் யார் அந்த அதிமுக புள்ளிகள் என்பது குறித்து தவெக அதிமுக வட்டாரத்தில் கிடைத்த தகவல்களை பார்க்கலாம். மேலும் பல முன்னாள் அமைச்சர்கள் என செங்கோட்டையன் கூறிய இந்த வரவேற்பு வாக்கியம் யாரை நோக்கி இருந்தது என்பது பெரிய கேள்வியாகத்தான் இருந்தது. எடப்பாடி ஆதரவாளர்கள் இதை வெற்று வசனம் எனதான் கூறினார்கள். ஆனால் அரசியல் வட்டாரங்களில் நிலவும் சில விஷயங்கள் அது உண்மைதான் என்கின்றன. உண்மையில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளில் சீட் கிடைக்காமல் மனக்கசப்பு கொண்டிருக்கும் தலைவர்களையே தவெக குறிவைக்கிறது. உண்மையில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளில் சீட் கிடைக்காமல் மனக்கசப்பு கொண்டிருக்கும் தலைவர்களையே தவெக குறிவைக்கிறது. 2026 தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கப்படும் நேரத்தில் பல கட்சிகளிலும் அதிருப்தி அதிகரிக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொண்டு விஜய் தன் கட்சியை வலிமைப்படுத்த முயற்சிக்கிறார் என்கின்றனர். 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக 191 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது. இந்த முறை பாஜக, பாமக, தேமுதிக போன்ற கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களை எதிர்பார்க்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.